இயேசு வந்து பிதாவை எப்படி காட்டுறாருன்னா, உன் பேசிக் நீட்ஸ் கூட சந்திக்க தெரியாத ஒரு தகப்பன்னு நினைச்சியா நீ? உலகம் எதற்கு பற்றி கவலைப்பட்டு இருக்குன்னா, என்னத்தை உண்போன்னு கவலைப்படுற, என்னத்தை உடுப்போன்னு கவலைப்படுற, என்னத்தை குடிப்போன்னு கவலைப்படுற. சரீரத்தை கொடுத்தவருக்கு சாப்பாடு கொடுக்க தெரியாதா? ஜீவனை கொடுத்தவருக்கு சாப்பாடு கொடுக்க தெரியாதா? சரீரத்தை கொடுத்தவருக்கு உடை கொடுக்க தெரியாதா? நீ பெரிய ஞானி மாதிரி நீ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியா? இல்ல, தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரையிலேயே ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவர் அவர். ஆண்டவர் நீ ரெஸ்ட் பண்ணும் போதே உன் தேவைகளை சந்திப்பார். உன் தேவைகள் நீ வாயை திறந்து சொல்வதற்கு முன்பாகவே உன்னுடைய தேவையை உன் தகப்பன் அறிந்திருக்கிறார். பாருங்க, நம்மெல்லாம் ஒரு குடும்ப கட்டமைப்புல வளர்றோம். இந்த குடும்ப கட்டமைப்புல வளரும் போது நம்முடைய பெற்றோர்கள் தான் நமக்கு எல்லாமே செய்கிறாங்க. அந்தந்த காலத்தில் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, நமக்கு பர்த்டேனா அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய நேரத்தில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாங்க, ஸ்கூலில் சேர்த்துறாங்க, நமக்கு சாப்பாடு போடுறாங்க, நம்ம தங்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே நம்ம கேட்காம அவங்களே செஞ்சது. என்னை பெற்றெடுத்த பெற்றோருக்கு இவ்வளவு ஞானம் இருக்குமானால் என்னை படைத்த தேவன் என்னுடைய தேவைகளை அறிந்து சகலத்தையும் அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்வார். கண்டிப்பா அந்த தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். தேவனை வந்து நீங்க தள்ளி வைக்கிறீங்க, உங்களுடைய நேச்சுரல் பிராக்டிக்கல் லைஃப்க்கு வெளியே தள்ளி வச்சு கர்த்தரை சர்ச்சில் வைக்கிறீங்க. ஆண்டவரை வந்து ஒரு ஆவிக்குரிய உலகத்தில் வச்சுக்கிறீங்க, அவரை ஒரு ஆண்டவராக பார்க்குறீங்க. நான் சொல்றேன், நீங்க அவர் ஒரு உங்களோடு கலந்த தகப்பனா பாருங்க. உங்க தூக்கத்தில் அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் விழிக்கும் போது அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை பாதிக்கிற ஒவ்வொன்றும் அவரையும் பாதிக்கிறது. He knows your needs. நிறைய நேரங்களில் நம்முடைய கடந்த கால அனுபவம் தான் நம்ம வாழ்க்கையில் சில சந்தேகங்களை ஏற்படுத்துது. எனக்கு ஒரு வேலை கிடைக்கலனா, வேலை கிடைக்கலனா, பணம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? கடந்த காலத்தில் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டேன், அதனால் இனிமே அந்த சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் கவலைப்படுறீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், தேவன் அற்புதங்களை செய்து உங்கள் மனதை மாற்றுவார். எத்தனை பேர் சொல்றீங்க பொருளாதார தேவையில கர்த்தர் எனக்கு ஒரு தடவையாவது அற்புதம் செஞ்சிருக்காருன்னு சொல்றேன்? ஒரு தடவையாவது செஞ்சிருந்தா அது போதும், இனிமேலும் அவர் செய்வாருங்கிற. அந்த ஒரு தடவை செஞ்சது அதுக்காக அல்ல, உன் மனசை மாத்துறதுக்காக. இங்க நான் செஞ்சா இனிமேலும் செய்வேங்கிறார். அஞ்சப்பம் ரெண்டு மீன் தான் இருக்குதுன்னு கொண்டு வந்து இயேசுகிட்ட கொடுத்தப்ப வானத்தை அண்ணாந்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி எல்லாரும் கொண்டு போய் கொடுனா, இவன் தான் கொண்டு வந்தது அஞ்சப்பம் ரெண்டு மீனை. இப்ப திருப்பி வாங்கிட்டு போறதும் இவங்க தான். அஞ்சப்பம் ரெண்டு மீனே பிட்டு கொடுக்குறாரு. அப்ப ஒரு அப்பத்தை ஒருத்தன் தூக்கிட்டு வந்தா இப்ப மீதி திரும்ப போறப்ப பாதி தான் எடுத்துட்டு போறான். ஆனா பாதி எடுத்துட்டு போறான், அவன் கண்ணுக்கு தெரியுது, குடுக்க குடுக்க வந்துகிட்டே இருக்குது. அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். மறுபடியும் வந்து கேட்டாலும் இவர் கொடுக்குறாரு. அஞ்சப்பம் ரெண்டு மீன் 5000 ஆண்கள், அது தவிர பெண்கள் பிள்ளைகள் சாப்பிடுறது போக மீதியை பொறுக்குனது அவங்க தான். மீதியை பொறுக்கி கொண்டு வந்து வச்சா ஒரிஜினலாக இருந்ததை விட இப்போ அதிகமாக இருக்குது மீதி. இத்தனை பேர் திருப்தி அடைஞ்சு. இப்போ இங்கே வந்து அப்பம் பெருகினது பெருசல்ல, மீன் பெருகினது பெருசல்ல, திருப்தியாய் சாப்பிட்டது பெருசல்ல, கர்த்தரால் என்ன செய்ய முடியும்னு காட்டிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு அற்புதமும் உன் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யணுமே ஒழிய அற்புதத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு போறதுக்கு இல்லை. அந்த அற்புதத்தை செய்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
இந்த அற்புதம்லாம் நடக்கும்போது பார்த்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு இடத்துல அற்புதம் நடக்குது, அங்கே ஒரு 4000 பேர் பயங்கரமாக சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு நாள் இயேசு கூட இவங்க போயிட்டு இருக்கும்போது இயேசு வந்து கேஷுவலாக சொல்கிறாரு, பரிசேயருடைய புளித்த மாவு குறித்து எப்படி இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அன்னைக்கு லாங்குவேஜ் அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்களுடைய டாக்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவங்களுடைய அசோசியேஷன்லாம் கவனமாக இருங்க, அவங்க உங்களை கெடுத்துருவாங்க அப்படி சொல்ல வர்றாரு. இவங்க டைரக்டாக புளித்த மாவுன்னு என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஐயோ நம்ம அப்பம் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வராம வந்துட்டோம், அதனால தான் இவர் சொல்லி அவர்களுடைய நினைவுகளை அறிந்து இயேசு சொல்கிறாரு, என்னடா முட்டாளாக இருக்கிறீங்க, உங்களுடைய இருதயத்தில் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா, don't you understand, உனக்கு புரியலையா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டார். 5 அப்பம் 2 மீனை பெருக்கும் போது எத்தனை பேர் சாப்பிட்டாங்க? மீன் தான் எவ்வளோ எடுத்தீங்க? 12 கூட எடுத்தோம். அப்போ தெரியுதுல, அப்போ 4000 பேர் சாப்பிட்டப்ப எவ்வளோ மீதம் எடுத்தோம்? கரெக்டாக சொல்லிட்டு, டே 5000 ஆண்களுக்கு போஷிக்க தெரிஞ்ச எனக்கு 12 பேருக்கு சாப்பாடு கொடுக்க தெரியாதா? உன்னுடைய உணவு தேவை எனக்கு தெரியும், நான் சந்திப்பேன், இதை நீ அங்கேயே புரிஞ்சிருக்கணுன்றாரு. இன்னும் நீ கேள்வி கேட்கிறியே, உனக்கு சந்தேகம் வருகிறதே, அன்னைக்கு நான் போஷிச்சேன்னா இன்னைக்கும் நான் போஷிப்பேன். அன்னைக்கு உன் தேவையை சந்திச்சேன்னா இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் மறுபடி மறுபடி வராத. ஒரு தடவை நான் அற்புதம் செஞ்சேன்னா அந்த ஏரியாவை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றேன், கவலைப்படாத. குறை வரும்போது கவலைப்பட வேண்டியது நீ அல்ல, கவலைப்பட வேண்டியது நான் சொல்றாரு. நிறைய நேரத்தில் பிரச்சனையை நம்ம மேல எடுத்துக்கிறோம். நான் என்ன பண்ண போறேன், எனக்கு எப்படி கிடைக்கும், என்கிட்ட என்ன இருக்கு? கர்த்தர் ஒரு தடவை அற்புதம் செய்யும் போதே சொல்றாரு, இந்த ஏரியாவை நான் பார்த்துக்கிறேன், நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன், உன் தேவைகளை நான் சந்திப்பேன் என்று கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவையை நான் சந்திப்பேன், உன் தேவையை நான் சந்திப்பேன். ஒரு தடவை ஒரு பகுதியில் ஒரு அற்புதம் செஞ்சா மறுபடியும் அந்த பகுதியில் அந்த குறைவை நான் நிறைவாக்குவேன் என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு உங்கள் லைஃப்பில் பலவிதமான தேவைகள் கடினமான நேரங்களில் வந்தப்பெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தர் கொண்டு ஏதோ ஒரு ஆலோசனை கொடுத்து கர்த்தர் தேவைகளை சந்திச்சிருக்கிறார். ஆனால் அடுத்த தேவை வரும்போது மறுபடியும் நம்ம கஷ்டப்படுறோம். அடுத்த தேவை வரும்போது மறுபடியும் பயப்படுறோம், கவலைப்படுறோம். நான் சொல்கிறேன், பி அட் ரெஸ்ட், இளைப்பாறுதல் இருங்க. உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், உங்கள் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். என்னுடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு எப்ப எது தேவைப்படும், எந்த தேவை எப்படி சந்திக்கணும்னு அவருக்கு தெரியும். என்னுடைய தேவையை சந்திப்பதற்காக எங்கு வேணுமானாலும் யாரை வேண்டுமானாலும் என் தேவன் எழுப்புவார். ஆமென்.